இந்த அமாவாசை தினம் வந்து உக்கிரமான தெய்வங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த எதிரிங்க ரொம்ப தொல்லை பண்றாங்கன்னா நம்ம அவங்கள நேரடியாக மோதணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உச்சடனம் பண்ண நம்மளை விட்டு விலகிட்டு போறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது எதிரி இருந்தா நம்ம கிட்ட வரக்கூடாது, நம்மளை கண்டு ஓடிடணும். ஓ நம்ம பதி மைமா கிரிமா முச்சிசகாலியே வசி வசி சுவாக. ஓ நம்ம பதி மைமா கிரிமா முச்சிசகாலி மையான காளி ருத்ரகாளி வசி வசி சுவாக. ஓ நம்ம பதி மைமா கிரிமா முச்சிசகாலி மயான காளி ருத்ரகாளி அனைத்து காளி வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓ மயான காளியே வசி வசி சுவாக. ஓ மயான காளியே வசி வசி. இசை கட்டு, வாய் கட்டு, பில்லிங் கட்டு, சூனி கட்டு, மந்திர கட்டு, வீட்டில் இருக்கிற அனைத்து கட்டுகளும் தூள் தூளாக பொடி பொடியாயிட்டு பல முறை பலிக்கும் என் மந்திரம். ஆனா ஒரு மந்திரத்தை நான் 108 முறை சொல்லும் போது உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனை ஆயிரும். நோயை விரட்டலாம், பில்லி சூனியத்தை விரட்டலாம், பேயை விரட்டலாம். நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட எண்ணங்கள் இருக்கு பாரு, இதை ஃபர்ஸ்ட் முக்கியமா விரட்டணும். அப்பதான் வாழ்க்கையில நம்ம நிம்மதியா இருப்போம். இந்த விபூதி மூலமா உங்க உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் சரியாயிரும். இந்த ஒரு விபூதியை வச்சு சகல பிரச்சனையும் தீர்க்கலாம்.
அதில் ப்ளீச் அடிக்குது.
இந்த அமாவாசை தினத்துல வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த என்னன்னா, இந்த அமாவாசை தினம் வந்து உக்கிரமான தெய்வங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பௌர்ணமி சாந்தமான தெய்வங்களுக்கு உகந்தது. அப்போ இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அமாவாசை உக்கிரமான ஒரு விஷயத்துல நமக்கு வீட்டில் இருக்கிற பில்லியம், சூனியம், ஏவல், seivinai, எதிரி விரட்டுறது, நோயை விரட்டுறது, பேயை விரட்டுறது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் நம்ம இந்த ஒரு ஹோமத்தில் பண்ணிக்கலாம். இந்த உக்கிரமான ஹோமத்தில் நம்ம பண்ணும்போது நம்ம உங்களுக்கு இருக்கிற கட்டுகள் ஏதாவது தெய்வம் கட்டு போட்டிருந்தாலோ, இல்லை வீட்டுக்கு கட்டு போட்டிருந்தாலோ, இல்லை ஒரு மனுஷனுக்கு கட்டு போட்டிருந்தாலோ, இல்லை ஒரு உங்களை சார்ந்த தெய்வத்துக்கு கட்டு போட்டிருந்தா கூட சரி, எல்லா கட்டும் இந்த இதில் தூள் தூளாக பொடி பொடி ஆக்கிக்கிறோம். அதே மாதிரி இந்த எதிரிங்க ரொம்ப தொல்லை பண்ணுறாங்கன்னா நம்ம அவங்கள நேரடியாக மோதணும்னு அவசியம் கிடையாது. நம்ம உச்சடனம் பண்ணால் நம்மளை விட்டு விலகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது எதிரி இருந்தால் நம்ம கிட்ட வரக்கூடாது, நம்மளை கண்டு ஓடிடணும்.
புரியுதுங்களா? அவனுக்கு சூனியம் பண்ணக்கூடாது, கெடுதல் பண்ணக்கூடாது, நம்மளை விட்டு வேற்று. அதெல்லாம் என்ன ஆகும்? நமக்கு பிரச்சனையே கிடையாது, கர்மம் சேராது. அதை விட்டு போட்டு நம்ம தேவையில்லாமல் சூனியம் பண்ணால் நம்ம கர்மம் சேரும். அதனால நம்ம எதிரிக்கிறானா நம்மளை விட்டு ஓடி போயிடும், அவ்வளோதான். அந்த மாதிரி எதிரிகளை விரட்டிடலாம், நோயை விரட்டலாம், பில்லி சூனியத்தை விரட்டலாம், பேயை விரட்டலாம். நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட எண்ணங்கள் இருக்கு பாரு, இதை ஃபஸ்ட்டு முக்கியமாக விரட்டணும். அப்போ தான் வாழ்க்கையில் நம்ம நிம்மதியாக இருப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன கேட்கணும்னா, சாமி காளி மகா காளி உச்சிசு காளி, என் உடம்புல இருக்கிற கெட்ட எண்ணத்தை போக்கு, நல்ல எண்ணத்தை கொடுப்பாரு, நாம் எல்லாமே வளர்ந்துடலாம். இதுதான் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை. அப்புறம் உங்களுக்கு இருக்கிற பில்லி சூனி ஏவல் தடைகள் பேசாமல் அமைதியாக கேளுங்க. மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அமைதியாக இருங்க. ஓம் உச்சிஷ்டகாளியே வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்டகாளி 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 வசி வசி சுவாக. எல்லாம் அமைதியாக இருந்தால் போதும். ஓம் காளி மகா காளி உத்தரகாளி சுந்தர காளி எங்கு நிறந்த காளி கணச்சவத்துக்களை ஆனந்த கொடி மூலம் ஆனந்த கொடி ஜடிகளை விரித்துக்கரமான முத்தான் மற்றான் வரவிட்ட பம்பு பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசு விட்டால திரிசூலத்தால் கொத்தி பாசால் கட்டு கட்டு மட்டும் மட்டும் அடி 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 பெரிய பெரிய முறை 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 அன்னமல்லார சிரச்ச எங்களுக்கால் முன் பாதாளம் செலவினை தீர்த்து ரச்சு ரச்சு கண்களி வர வர சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளியை கும்பிடு குரு குரு சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளி மயான காளி ருத்ரகாளி வசி வசி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளி மயான காளி ருத்ரகாளி அனித காளி வசி மோகன ஆக்கர்ஷ சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட இன்னார் உடம்புல இருக்கிற சகல தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆக்கர்ஷ சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளிமே சகல இன்னார் உடம்புல இருக்கிற தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆக்கர்ஷ சுவாக. ஓ மங்கன் கணபதி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிஷ்ட காளி பில்லிங்கட்டு சூனிக்கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு சகல கட்டுகளை தூள் தூளாக பொடிப்பட்டு கும்பத் சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு பில்லிங்கட்டு சூனிக்கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு சகல வாய்க்கட்டு சகல கட்டுகளை உச்சட உச்சட நாச்ச நாச்ச கும்பத் சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு கால்மேல் பில்லிங்கட்டு சூனிக்கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு சகல கட்டுகளும் உச்சட உச்சட நாச்ச நாச்ச கும்பத் சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு கால்மேல் பில்லி சூனி ஏவல் seivanai மாறே மாறே உச்சட உச்சட கும்பத் சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு கால்மேல் குரு குரு பில்லி சூனி ஏவல் seivanai மாறே மாறே உச்சட உச்சட கும்பட் சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு கால்மேல் பில்லிங்கட்டு சூனி கட்டு மந்திர கட்டு வீட்டில் இருக்க சகல கட்டுகளும் உச்சட உச்சட நாச்சு நாச்சு கும்பட் சுவாக. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு காலிக கும்பிடுகிற பில்லிங்கட்டு சூனி கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு சகல கட்டுகளும் மாறே மாறே உச்சட உச்சட கும்பட் சுவாக.
ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு கிளம்பி பில்லிங்கட்டு சூனி கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு சகல கட்டுகளும் மாறி மாறி உச்சட உச்சட கும்பட் சுவாகா. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு கிளம்பி பில்லிங்கட்டு சூனி கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு மாறி மாறி உச்சட உச்சட கும்பட் சுவாகா. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு கிளம்பி சகல கட்டுகளை ஒடிஞ்சு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆக்கர்ஷ கும்பட் சுவாகா. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு கிளம்பி சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆக்கர்ஷ சுவாகா. ஓ நம பத மைமா கிரிமா முச்சிட்டு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆக்கர்ஷ சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆக்கர்ஷ சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமன் முச்சிட்டு உடல் கட்டு திசை கட்டு வாய் கட்டு சகல கட்டுகளும் தூள் தூளாகி பொடி பொடியாக கும்பட் சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டு கால்மர் குரு குரு சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆக்கர்ஷ சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டு கால்மர் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆக்கர்ஷ கும்பட் சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ கும்பட் சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டு சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டு சகல சகல பில்லிங்கட்டு சூனி கட்டு எவல் கட்டு மந்திர கட்டு எதிரிகள் ஏவப்பட்ட அனைத்து கட்டுகளும் தூள் தூளாக பொடி பொடியாகிட்டு கும்பட் சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டுகள் பில்லிங் கட்டு சூனி கட்டு எவல் கட்டு மந்திர கட்டு வாய் கட்டு உடல் கட்டு திசை கட்டு அனைத்து கட்டு தூள் தூளாக பொடி பொடியாக கும்பட் சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டுகள் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டுகளும் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ கும்பட் சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டுகளும் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ கும்பட் சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டுகளும் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ கும்பட் சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டுகளும் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ சுவாகா. ஓ நம பஜ மைமா கிரிமா முச்சிட்டுகளும் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ கும்பட் சுவாகா. ஓம் மங்கன் ஓம் மங்கன் நங்மன் சிங் கணபதி சகல தெய்வங்கள் தேவதைகள் வசிமோகன ஆகர்ஷ கும்பட் சுவாகா. ஓம் களி மகா களி உத்தர களி யோசனம் கலி நேர்ந்த கலி கணச்சப்தங்களை ஆண்கொடை மூலமா ஆண்கொடை ஜடிகளும் எரித்து உகரமான முத்தான் மாற்றான் வரவிட்ட பம்பு வெள்ளி சுனி எவுல் பேய் பிசாசு விட்டால் தெரி சொல்லி குத்தி பார்த்தால் கட்டு கட்டு முட்டு முட்டு அடி அடி பெரிய பெரிய முடி முடி அண்டமல்லார சிறச்சைகள் கழிவும் பாதரம் சவலைனை தேர்த்து ரச்ச ரச்சி கண்குழி வரவர சுவாக. ஓ நம பஜ மைமை கிரிமா முச்சிடுகம் சகல தெய்வங்கள் தேவதைகள் உக்ரமா வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓ நம பதுமை மகமாய் கிரிமா முச்சிடுகம் சகல உக்ரமான தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓம் தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓம் மன்வன் சிங் கணபதி சகல தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ கும்பட் சுவாக. ஓ நம பது மைமை கிரிமா முச்சிடுகம் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ கும்பட் சுவாக. ஓ நம பது மைமை கிரிமா முச்சிடுகம் சகல தெய்வங்கள் தேவதைகள் வசி மோகன ஆகர்ஷ கும்பட் சுவாக. ஓ நம பது மைமை கிரிமா முச்சிடுகம் பில்லிங்கட்டு சூனிக்கட்டு ஏவல் கட்டு மந்திர கட்டு வாய்க்கட்டு உடல் கட்டு திசை கட்டு சகல வீட்டில் இருக்கிற அனைத்து கட்டுகளும் மாறி மாறி உச்சர உச்சர கும்பட் சுவாக. ஓ நம பது மைமை கிரிமா இங்க உக்காந்து இருக்கிற சகல வீட்டில் இருக்கிற பில்லிங் கட்டு, சூனி கட்டு, ஏவல் கட்டு, திசை கட்டு, அனைத்து கட்டுகளும் தூள் தூளாக்க பொடி பொடியாக்கிட்டு கும்பட் சுவாக. ஓம் மங்கன் சிங் கணபதியே சுவாக. ஓம் கணபதியே ரக்த வசி மோகன ஓம் உச்சிஷ்ட கணபதியே வசி வசி சுவாக. ஓம் ரக்த கணபதியே வசி வசி சுவாக. ஓம் மாய கணபதியே வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்ட காளியே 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 வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்ட காளி மயான காளி ருத்ரகாளி வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்ட காளி மயான காளி ருத்ரகாளி அனைத்து காளி வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓம் உச்சிஷ்ட காளி மயான காளி ருத்ரகாளி சகல காளி தேவதைகளும் வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓம் உச்சிஷ்ட காளி மயான காளி ருத்ரகாளி சகல காளியும் வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓம் காளி மகா காளி ருத்ரகாளி அனைத்து காளியும் வசி மோகன ஆகர்ஷ சுவாக. உலகத்தில் இருக்க தெய்வங்கள் தேவதைகள் சகல காளி தேவதைகளும் சகல சித்திகளும் வசி மோகன ஆகர்ஷ சுவாக. ஓம் உச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓம் மாய காளியே வசி வசி சுவாக. ஓம் ருத்ர காளியே வசி வசி சுவாக. ஓம் முத்ர காளியே வசி வசி சுவாக. ஓம் மயான காளியே வசி வசி சுவாக. ஓம் மயான காளியே வசி வசி சுவாக. ஓம் ருத்ர காளியே வசி வசி சுவாக. ஓம் காளி மகா காளி உத்தரகாளி யசும் நின்ற காளி எந்த காளி கணக்கபத்துக்கள் ஆண்டு கோடி மூலம் ஆண்டு கோடி ஜடிகளும் இருந்து உக்ரமான முத்தான் மாற்றான் வரவிட்ட பம்பை பில்லி சூனி ஏவல் பேய் பிசாசி விட்டுள்ள திரிசூலத்தால் கொத்தி பாசல் கட்டு கட்ட முட்டை முட்டை அடி அடி பெரிய பெரிய முறை முறை அன்னமில்லா ரச்ச ரச்ச அகில காளி உன் பாதம் சனவனை திட்ட ரச்ச ரச்சி கண்காளி வரவர சுவாக. ஓம் காளி மகாகாளி ஓம் காளி மகாகாளி உச்சிஷ்டகாளி வசி வசி சுவாக. ஓம் மகாகாளி ஜெய் ஜெய் காளி உச்சிஷ்டகாளி வசி வசி சுவாக. ஓம் காளி மகாகாளி உச்சிஷ்டகாளி ஜெய் ஜெய் காளி வசி வசி சுவாக. ஓம் காளி மகாகாளி உச்சிஷ்டகாளி வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்டகாளியே வசி வசி சுவாக. ஓம் உச்சிஷ்டகாளியே வசி வசி சுவாக. ஓம் நம பஜம் மைமாய் கிரிமா உச்சிஷ்டகாளியே சகல தடைகளும் சகல பில்லிங்களும் சகல எதிரிகளும் சகல தூள் தூளாக பொடி பொடியாக கும்பட் சுவாக. ஓம் நம பஜம் மைமாய் கிரிமா உச்சிஷ்டகாளியாக கும்பிடுகிற உடல் கட்டு, திசை கட்டு, வாய் கட்டு, பில்லிங் கட்டு, சூனி கட்டு, மந்திர கட்டு, வீட்டில் இருக்கிற அனைத்து கட்டுகளும் தூள் தூளாக பொடி பொடியாயிட்டு கும்பட் சுவாக. ஓ நம பஜ மைமாய் கிரிமா முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. ஓ நம பஜ மைமாய் கிரிமா முச்சிஷ்ட காளியே கும்பட் குரு குரு சுவாக. ஓம் முச்சிஷ்ட காளியே வசி வசி சுவாக. இப்போ வந்து பார்த்தோன்னா மொத்தம் உடம்புல இருக்க அத்தனை கட்டுகளும் பில்லிங் கட்டு, சூனி கட்டு, மந்திர கட்டு, ஏவல் கட்டு, உடல் கட்டு, வாய் கட்டு, வீட்டில் இருக்கிற அத்தனை கட்டு பொடி பொடி எல்லாமே தூள் தூளாக்கி மாரணம் போட்டோம். இப்போ வந்து நம்ம கிட்ட இருக்கிற சக்தி எல்லாமே அழிஞ்சிருச்சுன்னு நினச்சி இனிமேல் நம்மக்கிட்ட அந்த தெய்வம் இருக்குது, உன் குலதெய்வம் இருக்குது, இஷ்ட தேவதை இருக்குது, அம்மா தாய் இருக்கிறாங்கன்னு நினச்சி இதுமேல் பில்லி மாது சூனி மாது ஏவலாது அப்படின்னா என்னன்ற ஒரு ஸ்தானத்தை தைரியத்தை கொண்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா இந்த மந்திரங்கள் வந்து ஒரு முறை சொன்னாவே பல முறை பலிக்கும் என் மந்திரம். ஆனால் ஒரு மந்திரத்தை நான் 108 முறை சொல்லும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனை ஆயிரும். நான் ஒரு குடுவே கொடுத்துட்டு அந்த பில்லி சூனி மாரணம் பண்ணுறதுக்கு எவ்வளோ 5000 10,000 வாங்குவேன்.
ஏன்னா அந்த மந்திரம் தான் உங்களுக்கு கேட்டால் அப்படியே ஊத போகிறோம். அதுனா பொருள் இறக்கி கொடுப்பேன். இப்போ உங்கள் காதுக்குள்ளே உங்கள் உடம்புக்குள்ளே இறக்கும் போது உங்கள் உடம்புல இருக்க அத்தனை இதுவும் நீங்கிறோம். இனிமேல் உங்கள் உடம்புல எதுவுமே இல்லைன்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த இது இருக்காது. இப்போ வந்து அந்த காளி தேவியில் வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டு மாரணன்றது ஒரு மந்திரத்தில் போடுவேன். அது காளி தேவி வச்சு இந்த சக்கரத்தில் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த விபூதியில் வந்து மாரணம், பில்லி சூனியம், பேய் வெட்டுறது, காற்று கருப்பு. இதை பாரு, நைட்டு கூட ஒரு ஆள் போட்டு விட்டா நைட்டெல்லாம் ஆடின்னு உக்காந்துருந்துச்சு, பேய் நைட்டெல்லாம் ஆடின்னு இருந்துச்சு. இதை நம்ம போட்டு விட்டோம்னா யார் யார் உடம்புல இருக்கிறதோ எல்லாம் வெளியே வந்துடும். அது seivinai கோளாறு, மருந்தீடு, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு விபூதியிலே சரியாக போயிடும். இந்த விபூதிக்கு இப்போ உரு கொடுத்து மாரணம் பண்ண போகிறோம். இந்த விபூதி மூலமாக உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் சரியாயிரும். இந்த ஒரு விபூதியை வச்சு சகல பிரச்சனையும் தீர்க்கலாம்.